மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் டாக்குமெண்டேஷன், நோட்டீஸு, மெம்மோ, எழுத்துப்பூர்வமாக வருத்தம் தெரிவிக்கிறது, ஒரு பதில் கொடுக்கறது, கேள்வி கேட்டால் டேட்டாவில் பதில் கொடுக்கறது, இந்த மாதிரி சமாச்சாரங்கள் நடந்தே தீரும். யாரெல்லாம் கவர்மெண்ட்ல இருக்கீங்களோ, மெடிக்கலில் இருக்கீங்களோ, சென்ட்ரல் கவர்மெண்ட் துறைகள் இருக்கீங்களோ, கண்டிப்பாக நோட்டீஸ் வரும். வேண்டான்னு சொன்னாலும் சரி, ஏதாவது ஒரு தேவையில்லாத பிரச்சனை மாட்டிக்கிற மாதிரி, உங்கள் படிப்பு தடைப்படுற மாதிரி, இல்லையா உங்கள் ஆஃபீஸில் உங்கள் வேலையை வந்து ஸ்டாப் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நடக்கும். சில பேருக்கு இந்த ஷோகாஸ் நோட்டீஸ்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேஷத்தில் பிறந்த பல பேருக்கு இதுதான் நடக்கும். ஆனால் வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்தில் மட்டுமே இது நடக்கும். ஆனால் இது பத்து நாளுக்கு அப்புறம் சரியாயிடும். முதல் பத்து நாள், நான் சொல்கிறது இந்த வாரத்துலேருந்து பத்து நாள் கொஞ்சம் ஒரு மாதிரி டைட்டாக போகும். என்ன பண்ணுறதுனே தெரியல சாருங்கிற மாதிரி போகும். சைன் பண்ணுறது, டாக்குமெண்ட் போடுறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாமாவுக்கு ஏதாவது பிரச்சனை வரலாம், கால் முட்டி நரம்புகளில் பிரச்சனை வரலாம், நரம்பு பசங்கி ஒரு வேளை நடக்க முடியாமல் சில விஷயங்கள் கூட நடக்கலாம். அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். வேலையில் ஃபேமிலி தான் பார்த்துக்கணும். பத்தாம் இடத்துல போய் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாலாம் நின்றுன்னா சில பேருக்கு கட்டி உருவாகும், கால் முட்டியில் சராய்ப்பு ஏற்படும், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் பெருசாக ஆகாது, மேனேஜபிள் லெவலில் இருக்கும். இதுக்கான சிறிய பரிகாரம் என்னன்னா ருத்ராபிஷேகம் செய்வது. ருத்ரனுக்கு அபிஷேகத்தை கொடுத்து வந்தீங்கன்னா இந்த பிரச்சனை சால்வ் ஆகிடும், கண்டிப்பாக சால்வ் ஆகிடும். தைரியமாக இருக்கலாம். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எயிட்டி பர்சன்ட் இருக்குது. பெண்கள் அதி கவனமாக இருக்கக்கூடிய வாரம்னு சொல்லுவோம்.